அந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, அது வேறு ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்க, ஆஃப் பண்ணுங்க. இதை பாருங்க, என்ன பண்ண, தூங்கி எந்திரிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Good morning. நான் குளிச்சிட்டேன். நம்ம ஸ்கெட்ச் கார்த்தி பாரு உட்காந்துருக்காரு. அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் நல்லா என்ன மாதிரி வேணுமா சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்க
சொல்லுங்க சொல்லுங்க
உடைச்சிட்டாலே.
சொல்லுங்க.
ஆமா, அதாவது எனக்கு நான் ஊரு ஃபுல்லா பொண்ணு தேடுன்னு எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல, என்னை யாரும் கட்டிக்க மாட்டிருக்காங்க.
சவுண்டா பேசு. ஏன் நான் பண்றேன்
இப்போ கூட இடையில
சரி நிஷாவை நான் வச்சுக்கிறேன், நீ கட்டிக்கோ.
ஆரம்பிச்சான்.
அவரை தூக்கி சிலிண்டருக்குள்ள அடங்க. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. என்னன்னா, என்னோட சின்ன பசங்க பூரா லவ் பண்ணி கல்யாணம் பண்றானுங்க. என்னை யாரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஃபேன் ஆஃப் பண்ணு,
என்ன இல்லைண்ணே, குனிஞ்சு பாருண்ணே, தெரியல பாருங்க கழுத்தை.
தெரியல.
இவர் தான் துணவாப்புல.
ஃபேன் ஆஃப் பண்ற கோபியே.
என்னடி?
முடிய சொல்லி.
ஏய், எங்க அக்கா வாடி போடின.
ஏ புருஷன் நான் தான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
அக்காவா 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 எப்படி கொஞ்சிருது அக்கான்னு சொல்றாங்க தெரியும்.
யோ, நேற்று தான் உனக்கு குடும்ப கொண்டு போய் பண்ணியாச்சுல.
இருடே.
ஆனா கேமரா ஆன் பண்ணாத இந்த மாதிரி டச் பண்றீங்க. கேமரா டச்சே பண்ண மாட்டேங்கிறீங்க.
இல்ல, பக்கத்துலயே வர
என்ன
உண்மை அதுதான்.
மாட்டேங்கிறீங்க.
ஏ
நிறைய பேர் வந்து நிஷா வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்றதெல்லாம் வந்து வேஸ்ட்டு.
அது மிஷின் மாதிரி.
இல்ல இல்ல, உண்மையிலே சொல்றேன்.
சும்மா.
நான் நிஷா இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அப்போ எப்படி இருந்துச்சோ அப்படியே தான். வீடியோவுக்காக மட்டும்தான். அதாவது எல்லாருமே சொல்றீங்க வந்து வீடியோவில் பண்றவங்க நேரில் வந்து அந்த மாதிரி இருப்பாங்கன்னு. சத்தியமாக சொல்றேன், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
தவறு.
இப்போ ஆடல் பாடலில் ஒரு டான்சர்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா ஸ்டேஜில் வந்து மட்டும்தான் அந்த கிளாமர் வந்து இது பண்ணுவாங்க. டக்குன்னு சாங் ஆஃப் பண்ணாலும் டக்குன்னு துணியை முடிக்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நிஷாவோட கதாபாத்திரமும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கட்டிக்க முடியாது. என்ன அப்படின்னா இவங்களுக்கு வயசு கூட, எனக்கு வயசு கம்மி.
ஏ ஏன்டா இப்படி?
நிஷாக்கு வயசு வந்து 40.
இல்லை, நல்ல டைப்பு, நல்ல உண்மையிலே சொல்கிறேன்.
எனக்கு வயசு வந்து 27 முடிஞ்சு 28.
வா, நான் பாக்குறேன். 40 30 நான் குமிச்சு பாக்குறேன்.
என்ன பார்க்குற?
குமிச்சு பாக்குறேன்.
ஆமாம்,
மூடு.
ஏ
அவரை பிடிச்சி கட்டுங்க சொல்கிறேன், மரத்தில் பிடிச்சி கட்டுங்க. அதனால்
குடிக்கவும் மாட்டா, ஒண்ணு மாட்டா, ஒரு ஆணையும் பிடுங்க மாட்றா. நீ எது இவ ஆக மொத்தம் தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்ல என்னத்தான் தூக்குன்னு சொல்லுவேன், அது ஒன்று சொல்லுவ நீ. ஆனால் அவனை முகரையும் முடிஞ்சு சேப்பா போல.
குடிக்கலாம் போடி.
வந்து யார் மனசையும் கஷ்டப்படுத்த வேணாம். பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது.
அண்ணா
அந்த லட்சியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ போகிறோம்.
இதுனா இன்னொரு பால் குடிச்சுக்கிற.
ஒரு ட்ராக்ல போகிறோம் அப்படின்னா அதில் வந்து எல்லாமே இருக்கும். வேகத்தடை இருக்கும், ரயில்வே ட்ராக் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த வேகத்தடைங்கிறது வந்து இந்த பேடாக கமெண்ட் பண்ணுறவங்க, இந்த ரயில்வே ட்ராக்குங்கிறவங்க நேரில் பார்த்து மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறவங்க.
எங்களோட சூழ்நிலை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சி ஏதாவது ஒன்று நாங்கள் மேலே வந்துட முடியாதா அப்படின்ட்டு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன் நல்லதாக பண்ணால் நீங்கள் ட்ரெண்ட் ஆக முடியாதான்னு கேட்பீங்க. சத்தியமாக சொன்னால் நல்லதாக பண்ணால் யாருமே பார்க்க மாட்டிருக்காங்க. நான் இத்தனை வருஷம் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணம், ட்ரெண்ட் ஆகாததுக்கு காரணம் அது ஒன்று தாங்க. ஏன்னா நான் நடிப்பு சம்மந்தமாட்டாக தான் போடுவேன். ஆனால் ஓடவே இல்லை. நான் இன்னும் ரீச் ஆகலை. ஆனால் எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் பயங்கரமாக போயிட்டு இருக்காங்க.
உனக்கு பின்னாடி
காரணம் என்னென்னா, எனக்கு
இப்ப களத்துல இறங்கிட்டாரு, இனிமே ட்ரெண்ட் ஆயிடுவாரு.
ஆமாம்.
களத்துல என்ன அவுத்து போட்டு விளையாடுவாரா?
ம். அதனால் நிஷா ஃப்ரெண்டு யார் இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமாம்.
சென்னை நிஷான்னு சொல்கிற அப்போ தானே தெரியும்.
Chennai Nisha friend, girl friend, boy friend வேணாம். பாய் ஃப்ரெண்டு நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறது? கேர்ள் ஃப்ரெண்டு யாராக இருந்தாலும் வாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்.
கல்யாணம் பண்ணி நம்மளும் இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம். ம்.
ஓகே, பாய்.
ம்.